ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to Ishana Neelakandan audio novels channel. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேருங்க.
அரசன் 12. நடராஜன், என்ன இன்பா, நாளைக்கு பஞ்சாயத்து ஆளுங்க கிட்ட பேசுறத முடிவு பண்ணிட்டியா என்று கேட்க, நாளைக்கு பாத்துக்கலாம்ப்பா, சண்முகம் அண்ணனும் அவர் பையன் மேலதான் தப்புன்னு சொல்லி நம்ம பக்கம்தான் நிப்பாரு, அதனால பாத்துக்கலாம் என்றான் தைரியமாக. சரி என்று நடராஜன், நாளைக்கு மதியம் எல்லோரும் வீட்டுக்கு வந்துடுங்க என்று சொல்ல, சரிப்பா என்று மூவரும் தங்கள் அறைக்கு சென்றார்கள். மறுநாள் பொழுது அழகாக புலர்ந்தது. எப்போதும் போல் அக்னி காலை 9 மணி வாக்கில் ஸ்டேஷனுக்கு சென்றுவிட இன்பன் அப்போதுதான் எழுந்தான். கவி, என்னடா ஸ்டேஷன் போகலையா என்று கேட்க, இல்ல, இன்னைக்கு தான் பஞ்சாயத்து ஆளுங்க பேச வரதா சொல்லிருக்காங்கல்ல, அதனால போகலை என்றான். உன் காட்டுல மழை தான் போ என்று கவி சாப்பிட அமர இன்பன் சிரித்துக்கொண்டே மதுரனுக்கு அழைத்தான். ஹலோ என்று தூக்க கலக்கத்திலேயே பேச, டேய் முழிடா மூதேவி, அப்புறம் எப்ப சொன்னா என்ன சொன்னேன்னு என்கிட்டயே கேப்ப என்று இன்பன் திட்ட மதுரனிடம் ஒட்டி கொண்டிருந்த கொஞ்ச நெஞ்ச தூக்கமும் பறந்தோடியது. காலங்காத்தால ஃபோன் பண்ணி ஒரு கன்னி பையன் கனவை கலைக்கிறியே, இந்த பாவம் உன்னை சும்மா விடாதுடா, உனக்கெல்லாம் பொம்பளை புள்ள பிறந்து யாரு சைட் அடிப்பான் யாரு ப்ரொப்போஸ் பண்ணுவான்னு பயந்து பயந்தே தூங்க முடியாம தவிப்படா, இந்தா பிடி என் சாபம் என்று சாபம் விட்ட பிறகே மூச்சு வாங்க அமைதியானான். ஷ், என்னத்தையாவது உளறிக்கிட்டே திரி என்று இன்பன் திட்ட, பின்ன உன்னைய மாதிரி மகராசனை ஃப்ரெண்டா வச்சிருந்தா இப்படித்தான் திரியணும் என்று மதுரன் அதற்கும் குதிக்க, இப்போ நான் சொல்றதை கேட்க போறியா இல்லையா என்று இன்பன் கேட்க, சொல்லும் சொல்லி தொலையும் என்றான் மதுரன். நடக்கும் பஞ்சாயத்து பற்றி சொன்னவன், நாளைக்கு வந்து நான் ரெக்கார்ட் புக்ல சைன் போடுறேன், இன்னைக்கு நான் வரமாட்டேன், அக்னி என்ன பண்றான்னு பாத்துக்கோ, எந்த கேஸ் வந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணு, முக்கியமா இன்னைக்கு எங்கேயும் சுத்த போகாத என்று சொல்ல, அப்போ நீ லீவா என்று மது கேட்க, லீவெல்லாம் இல்லை, ஆனா லீவ் மாதிரி, நம்மூர் தானே பாத்துக்கலாம், ஏதுன்னா உடனே கூப்பிடு என்று வைத்து விட்டான். இவன் பேசுவதை கேட்டுக்கொண்டே உள்ளே வந்த பைரவன், சொந்த ஊர்ல போஸ்டிங் வாங்கினாலும் தான் வாங்கின, நீ வேலை பார்த்த நேரத்தை விட சும்மா சுத்தின நேரம் தான் அதிகம், இப்படியெல்லாம் இருந்தா என்னைக்கிடா இந்தியா வல்லரசாகிறது, உங்களையெல்லாம் 1000 அப்துல் கலாம் வந்தாலும் திருத்த முடியாதுடா என்று பொறுமினான். ஹிஹிஹி, உன் புகழாரம் கேட்டு எனக்கு ஒரே வெட்கம் கம்மிங் மச்சான் என்று இன்பன் கண் சிமிட்ட, தூ என்று அவனை பார்த்து துப்பிவிட்டு, ஐத்தை 2 தோசை சுட்டு போடு, உன் அவங்கிட்ட பேசுனதுல காலையில சாப்பிட்ட கஞ்சியும் செமிச்சு போச்சு என்று உள்நோக்கி சத்தமிட்டான். இந்தா வாரேண்டா என்று குரல் கொடுத்து கொண்டே வந்த மீனாட்சி, ஏண்டா காலையில வயிறு நிறைய சாப்பிடறதை விட்டுட்டு கஞ்சியை குடிச்சா எந்த மூலைக்கு காணும் என்று சொல்ல, அதுதான் ஐத்த ஊட்டச்சத்து. சும்மா காலையில சுட்ட தோசையிலையும் வெந்த இட்லியும் என்ன சத்து இருக்குன்னு நினைக்கிற என்றவாறு அமர்ந்து அவர் வைத்த உணவை ஒரு பிடி பிடித்தான். அதன்பின் 11 மணி வாக்கில் ஊர் பஞ்சாயத்துக்காரர்கள் நடராஜன் வீட்டில் ஒன்று கூடினர். என்னப்பா எல்லாம் வந்தாச்சா, பேச்ச ஆரம்பிக்கலாமா என்று ஒரு வெள்ளை வேட்டி கேட்டவர் நடராஜனை பார்த்து, அண்ணே, நேத்திக்கு மொதல் நாள் நடந்தது உங்களுக்கே தெரியும். உங்க மருமவ பொண்ணு நம்ம ஊர் சண்முகம் பையனை படிக்கிற புள்ளைன்னு பார்க்காம போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிருக்கு என்று சொல்ல இடையிட்ட நடராஜன், அந்த பையன் தப்பு பண்ணியிருக்கான் கணேஷா, அதனால கூட்டிட்டு போயிருக்காங்க. ஒரு போலீஸ் இதைத்தானே செய்வாங்க என்றார். அது எப்படி என்ன படிக்கிற புள்ளைய கூட்டிட்டு போகலாம் என்று இன்னொரு வெள்ளை வேட்டி கேட்க, அந்த பையன் மேலதான் தப்புன்னு சண்முகம் அண்ணனே ஒத்துக்கிட்டாரு. சந்தேகம் இருந்தா அவர்கிட்டயே கேட்டுக்கோங்க என்று கவி சொல்ல, சண்முகம், அந்த புள்ள தப்பு இல்லையா, நான் பெத்த தருதல தான் தப்பு பண்ணிருக்கான், அவன் சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றார். அப்புறம் என்ன சொல்றீங்க என்று நடராஜன் கேட்க, அதுவரை அமைதியாக இருந்த மருது, ஐயா, உங்க மருமக பொண்ணு பகையாளி ஊர் பொண்ணு, நம்ம ஊருக்கும் அவங்க ஊருக்கும் ஆகாது என்று சொல்ல, அன்பு, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்றீங்க? இது ஒன்னும் காதல் கல்யாணம் இல்லையே, என்ன நடந்துச்சுன்னு எல்லோருக்கும் தெரியும் தானே. ஊரையே சாட்சியா நிக்க வச்சு அம்மன் சன்னதி முன்னாடி நடந்த கல்யாணம். சொல்ல போனா நம்ம ஊர்க்காரங்க நம்புறது இது அம்மன் நடத்தி வச்ச கல்யாணம். அந்த அம்மனோட தாலி தான் எங்க வீட்டு மருமக கழுத்துல கிடக்கு. ஊர் பகைய மனசுல வச்சு தெய்வத்தை பகைச்சுக்க சொல்றீங்களா என்று அன்பு இறைபக்தியை ஆயுதமாய் பயன்படுத்த அனைவரும் அவன் சொன்னதை ஒத்துத்தான் பேசினார்கள். அன்பு சொல்றது சரிதானே மருது, அந்த புள்ளைய என்ன இன்பன் இழுத்துக்கிட்டா வந்து கண்ணாலம் கட்டிக்கிட்டான், இது அந்த ஆத்தா நடத்துனது, அதை மாத்த கூடாதுன்னு தானே ஊரே ஒத்துக்கிட்டு அந்த புள்ளைய இங்க கூட்டிட்டு வந்தாக என்றார் ஒரு கெடா மீசைக்காரர். இல்லைன்னு சொல்லல ஐயா, அந்த புள்ள பகையூர்கார பொண்ணு, நம்ம ஊரு நல்லபடியா இருக்கணும்னா அந்த புள்ளைக்கும் அவங்க ஊருக்கும் எந்தவித தொடர்பும் சம்பந்தமும் இருக்கக்கூடாது. இது ஏன் சொல்றேன்னா, பகை கொட்டி வளர்ந்த செடியில இருந்து நம்ம பகையை மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். அவங்கள உள்ளுக்குள்ள விடாத வரதா நமக்கு நல்லது என்று இரண்டு ஊருக்கு ஏற்பட்டு வரும் ஒட்டுதலை வேரோடு அறுக்க நினைத்தான் அந்த நயவஞ்சகன். கவி, இதுக்கும் சண்முக அண்ணே பையனை அரெஸ்ட் பண்ணதுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு தேவையில்லாம பிரச்சனையை திசை திருப்புகிறீங்க என்று காட்டமாக கேட்டான். தம்பி, என்னதான் பாம்புக்கு பாலை ஊத்தி வளர்த்தாலும் அதோட குணம் மாறாது, கொத்தாம விடாது என்று மருது கோணல் சிரிப்போடு சொல்ல, அதுவரை அமைதியாக நின்ற இன்பன் கைகளை முறுக்கிக் கொண்டு முன்னே வர அவனின் இருபுறமும் அன்பும் கவியும் பிடித்து கொண்டார்கள். நடராஜன் மகனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, என்ன மருது, பேச்சே சரியில்லையே, எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க என்றவர் அனைவரையும் பார்த்து, பேச வந்ததை மட்டும் பேசுங்க என்றார். தேவையில்லாததை பேசலைங்க, எல்லாம் தேவையானதுதான். உங்க மருமக பொண்ணு படிக்கிற புள்ளைன்னு கூட பார்க்காம அரெஸ்ட் பண்ணுச்சு. சரி, அந்த பையன் மேல தப்பு, நீங்க சொல்றதை ஏத்துக்கிறோம். அந்த புள்ள மண்டையை உடைச்சு புட்டான், தப்புதான். பொண்ணை பெத்த தாயே பேசி தீர்த்துக்கலான்னு சொல்லிடுச்சு. ஊரே போய் நின்னு அவனை வெளியில விட சொன்னோம். உங்க மருமக பொண்ணு கேட்டுச்சா என்று மருது குறி பார்த்து அம்பெய்தினான்.
உண்மை காரணம் அவர்கள் குடும்பத்து ஆட்களுக்கு தெரிந்தாலும் அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை முன்னிட்டு அதனை மூடி மறைத்து வாய் மூடி நிற்க வேண்டிய சூழ்நிலை. சரி, ஊற விடுங்க, நீங்க தர்மகர்த்தா, அந்த புள்ளைக்கு மாமனாரு, உங்க பேச்ச கேட்டுச்சா இல்ல புருஷங்கார பேச்சையாவது கேட்டுடுச்சா? ஊர் பக பெருசு, இல்லாட்டி நீங்க விட சொல்லும் போதே விட்டிருக்க வேண்டியது தானே என்று சொன்ன மருது, புருஷன் கூட பார்க்காம அந்த புள்ள போட்டிக்கு போட்டியா நின்னதையும் வீட்டு பெரிய மனுஷன் பேச்ச மதிக்காம எதிர்த்து பேசினதையும் ஊருக்கே தெரியும். இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க என்றார். அனைவரும் தங்களுக்குள் சலசலக்க குடும்பத்தினர்களாலும் எதிர்த்து பேச முடியவில்லை. அக்னி நியாயத்திற்காக பேசியிருந்தாலும் பொது இடத்தில் அவ்வாறு நடந்து கொண்டது தவறுதான். அதனை எவ்வாறு இல்லை என்று சொல்வது என தெரியாமல் வாய் மூடி நின்றனர். இன்பன் அக்னியின் செயலை நினைத்து மனதுக்குள் தணலாக கனன்று கொண்டிருந்தான். வாய குறைன்னு சொன்னா கேட்கிறாளா? இந்த சொல்றாங்க புருஷனை மதிக்கல மிதிக்கலைன்னு, இனி பொது இடத்துல ஏதாச்சும் பேசட்டும், பல்ல தட்டி கையில கொடுத்துட்றேன் என்று மனதிற்குள் கருவியவன் வெளியில் அமைதியாக நின்றான். அந்நேரம் பார்த்து மதுரன் தனது ஹோண்டாவில் அங்கு வேகமாக வர, இவன் எதுக்கு இங்க வரா என்று இன்பன் யோசிக்க, மருதுவின் அல்லக்கை பஞ்சாயத்து நடக்கும்போது அசலூர்காரன் உள்ள வரக்கூடாது தம்பி என்று சொல்ல, மதுரன் தனது தொப்பியை எடுத்து மாற்றி, நான் இங்க ASI வந்திருக்கேன், அதுவும் இன்ஸ்பெக்டரை பார்க்க என்றான் கெத்தாக. யாராலும் எதுவும் சொல்ல முடியாமல் போக வேகமாக இறங்கி வந்த மதுரன், இன்பா ஸ்டேஷன்ல பிரச்சனையா இருக்கு, எங்க ஒண்ணு விட்ட மாமன் மகனை அக்னி அரெஸ்ட் பண்ணிட்டா, நீங்க சொல்லி கொடுத்து தான் இப்படி பண்றதா எங்க ஊர்க்காரங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்று சொல்ல, அவன் சொன்னதை அனைவரும் இதழ்களும் மெல்லிய புன்னகையோடு பார்த்தது. கூட்டத்தில் இருந்த வெள்ளை வேட்டி ஒருவர், எங்க ஊர் பொன்னியாது நியாயமா நடக்குது, அதுக்கு போய் ஆளாளுக்கு சலம்பல் பண்ணிட்டு திரியறீக, இப்போ நாம தான் நம்ம ஊருக்கு வாக்கப்பட்டு வந்த பொண்ணுக்கு துணையா நிக்கணும், நியாயமா நடந்தா எதுக்குல பணிஞ்சு போகணும் என்றார். நடராஜன், 100க்கு 100 சரியா சொல்லிப்புட்டீங்க அண்ணே, என் மருமக நியாயமா நடந்துச்சு, நாங்க தப்புக்கு ஆதரவா போய் நின்னோம், எங்க பேச்ச கேட்கல, இனி இதையெல்லாம் பஞ்சாயத்துன்னு கூட்டாதீங்க, இதோ இப்ப கூட சொந்த பெரியப்பன் மகனை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், நிச்சயம் என் சம்மந்தி சொன்னாலும் என் மருமக விடாது என்றார் பெருமையாகவே. வாங்கப்பா நம்மூர் பொண்ணுக்கு துணையா நிப்போம் என்று ரெண்டு வெள்ளை வேட்டி கிளம்ப இன்பன், அண்ணே எங்களை போலீஸ்காரங்களா பாருங்க, ஊர்க்காரங்களா பாக்காதீங்க, நீங்க இப்படி தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனைன்னு சொன்னா நாங்க வேற ஊருக்கு மாற்றல் வாங்கிட்டு போக வேண்டியது வரும், சொந்த ஊருக்கு உழைக்கணும்னு ஆசைப்படுறோம், பொறவு உங்க இஷ்டம் என்றான். கெஞ்சாத இன்பா, இனி உங்க தொழில்ல நாங்க தலையை கொடுக்க மாட்டோம், அந்த பொண்ணு நியாயமாத்தான் நடக்கும்னு எங்களுக்கு நம்பிக்கை வந்துடுச்சு, வாங்கப்பா போகலாம் என்று ஆட்களை கூட்டிக் கொண்டு கிளம்பி விட்டார்கள். இன்பன் மதுரன் முதுகில் அடித்து, ஏண்டா நாயே, உன்கிட்ட என்ன சொன்னேன், அவளை வெளியில போக விடாத, அவகிட்ட எந்த கேஸும் போக விடாதுன்னு தானே சொன்னேன் என்று குனிய வைத்து கும்ம, டேய் பாவி, நான் எங்கடா அவளை போக சொன்னேன், பவியை பார்க்க காலேஜ் போறேன்னு சொன்னாடா, சரி பவியை பார்க்கத்தானேன்னு நானும் ஒன்னும் சொல்லல, அங்கதான் இவ பவிக்கிட்ட ஏதோ பிரச்சனை பண்ணிருக்கான், அதனால அடிச்சு இழுத்துட்டு வந்திருக்கா என்று மதுரன் அலறினான்.
அவனை விட்டுவிட்டு வேகமாக உடையை மாற்றி வந்தான். 5 நிமிடத்தில் வா போகலாம் என்று இன்பன் வர பவி பெயரை கேட்டதனால் கவிக்கும் பதட்டம் தொட்டிக் கொண்டது. நானும் வரேன், ஊர்க்காரங்க எல்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்றான், நீ தனியா போக வேண்டாம் என்று கவியரசன் சொல்ல, வேண்டாம் கவி, அங்க மாமா இருக்கிறார்ல, அப்புறம் என்ன இப்படி ஒவ்வொன்றுக்கும் பார்த்தா இனி நல்லா இருக்காதுடா என்றான் இன்பன். நான் ஸ்டேஷன் வெளியில நின்னுக்கிறேன், உள்ள வரல, போதுமா என்று கவி கேட்க அவன் இவ்வளவு தூரம் கேட்டும் மறுக்க மனம் இல்லாமல் சரி வா என்று விட்டான். அங்கே சென்றால் அனைவரும் பேசிக் கொண்டிருக்க அதனை எதுவும் காதில் வாங்காமல் ஹாயாக உட்கார்ந்திருந்தாள் இன்பரசனின் அக்னி. மதுரனுடன் வந்த இன்பன் என்ன மாமா பிரச்சனை என்று கேட்க அவர் பதில் சொல்லும் முன் முத்துவேலின் பெரியம்மா, உன்ற பொண்டாட்டி என் பேரனை உள்ள தூக்கி போட்டுட்டா, புது ஊரை பார்த்து இந்த சிறுக்கிக்கு மவுசு விட்டு போச்சு, அதான் எங்க ஊர்க்காரக எழப்பக்காயா தெரிகிறோம் என்று தொங்கட்ட நாட கழுத்தை நொடித்தார். முத்துவேல், பெரியம்மா நான் தான் பாப்பா கிட்ட பேசுறேன்னு சொல்றேன்ல என்று தயந்து போக அந்த பையனின் தந்தை, என்ன முத்துவேலு பேச போற, இம்புட்டு நேரம் எல்லாரும் பேசிட்டு தானே இருக்கோம் என்று எகிற, சத்த பொறுங்க அண்ணே நான் பேசுறேன் என்றான் முத்துவேல். இன்பன், என்ன பிரச்சனை அக்னி என்று அக்னியிடம் நேராக கேட்க, சுப்பையா இவர்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு போல, வட்டி கொடுக்க லேட்டானதுனால அதுவரை நீ வான்னு பவி கையை பிடிச்சு இழுத்திருக்கான், நான் அப்போ அவளை பார்க்க போனதுனால அடிச்சு இழுத்துட்டு வந்தேன் என்றாள். அக்னி சொன்னதை கேட்டவன், உங்க பையன் பண்ணது சரியா சார்? இதே உங்க வீட்டு பொண்ணை யாரும் இப்படி பண்ண என்ன பண்ணுவீங்க என்று கேள்வி எழுப்ப அவர் பதில் சொல்ல முடியாமல் நின்றார். கடனை வாங்கிட்டு கொடுக்காம ஏமாத்த பார்த்தா வேற என்ன பண்ணணும், அவங்க கிட்ட ஐயா சாமின்னு கெஞ்சணுமோ என்று கிழவி எகிற முத்துவேல் தன் பெரியம்மாவை கேவலமாக பார்த்தவர், இது எப்படித்தான் என் ஆத்தா கூட பிறந்துச்சோ என்று நொந்து கொண்டார். அக்னி, என் அண்ணனும் தான் உன்ற மவனுக்கு வட்டி இல்லாத கடனா கொடுத்திருக்கு. பெரியப்பா போன தடவை விளைச்சல் நட்டம்னு சொன்னாரு, இன்னும் அந்த கடனை உன்ற புள்ள அடைக்கவே இல்லை. அதுக்கு பதிலா உன் பேத்தி கையே அண்ணனை பிடிச்சு இழுக்க சொல்லவா, இல்ல பெண்ணை தூக்க சொல்லவா, கடன் அடைச்சிட்டு கூட்டிட்டு போறீங்களா என்று சூடாக கேட்க அக்னி என்று அதட்டினான் இன்பன். அவங்க தான் அறிவில்லாம அசிங்கமா பேசுறாங்கன்னா நீயும் அப்படி பேசுவியடி? இந்த பாருங்க, கடனுக்கு பதிலா இடம் பொருள் மட்டும்தான் அபகரிக்க முடியும், அதுவும் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருந்தாதான். இது மாதிரி பொண்ணு மேல வீட்டு ஆளுங்க மேல கை வச்சா குடும்பத்தோட கேஸ் போட்டு உள்ள தள்ளுவேன் என்றான். இதுவே கடைசியா இருக்கட்டும், இனி ஈவ்டீசிங் கேஸ் எல்லாம் போட மாட்டேன், ஸ்ட்ராங்கான கேஸா போட்டு வெளியில வர முடியாதபடி பண்ணிடுவேன் என்றவன் சத்தம் இல்லாம இடத்த காலி பண்ணுங்க எல்லோரும் என்றான். பின் முத்துவேலிடம் திரும்பி, மாமா அவருக்கு அந்த காசை கொடுத்து முடிச்சு விடுங்க என்றவன் சுப்பையாவிடம் திரும்பி, இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட கடன் வாங்காதீங்க என்றான். அவசரத்துக்கு வாங்கிட்ட தம்பி, 2 முறை ஏற்கனவே ஐயா கிட்ட வாங்கிட்டேன், திருப்பி திருப்பி கேட்க சங்கடமா இருந்துச்சு அதான் என்று சொன்னவரின் குடல் உடைந்து கண்கள் கலங்கி இருந்தது. சுப்பையா என்று முத்துவேல் அவர் கையை அழுத்தி கொடுத்தவர் பாண்டியனிடம் திரும்பி, அந்த கேடு கெட்டவன் சவகாசம் வேணான்னு முடிச்சு விடு சுப்பையா, கொடுக்க வேண்டியது போக மிச்ச காசை வாங்கு என்றார். சரிப்பா என்றான் பல்லவன்.
கவியரசன் அங்கிருந்த பெஞ்சில் கண்கள் சிவந்து அமர்ந்திருந்தான். அவனை விட்டால் இப்போதே அவன் காதலியை களங்கப்படுத்த முயற்சித்தவனின் குடலை உருவியிருப்பான். இன்பனுக்காக வேண்டி அங்கு நடப்பதை அமைதியாக பார்த்திருந்தான். அன்று மாலை மருது பெரிய தொகையை கடன் கேட்டு கவியிடம் வர காலையில் நடந்த நிகழ்வுகளை உழன்றவன் மருது தங்களுக்கு கடன்பட்டிருப்பது நல்லதுதான், அப்போதுதான் தங்களுக்கு எதிராக போக மாட்டான் என்று நினைத்து உடனே பணத்தை கொடுத்து விட்டான். இரவு இன்பன் வீடு வர அக்னி அவர்கள் அறையில் கண்மூடி படுத்திருந்தாள். என்னாச்சு மேடம், சீரியல் பார்க்காம படுத்திருக்கீங்க? இன்னைக்கு மழை அடிச்சு ஊத்த போகுது போ என்று சொல்ல அக்னியிடம் எந்தவித எதிர்வினையும் இல்லாமல் என்னடி ஆச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா என்று கேட்டவன் அவள் நெற்றியில் கை வைத்து பார்த்தான். இல்லை என்று சொல்லிவிட்டு திரும்ப வலது கை வீங்கி போய் ரத்தம் கட்டியிருந்தது. ஏய் என்னடி இது என்று இன்பன் பதற, அந்த நாய கோபத்துல அடிச்சேன்ல அதுல வீங்கி போயிடுச்சு என்று சொல்ல அவளை முறைத்து பார்த்தான். அவளோ அவனை பார்த்து கண்ணை சிமிட்டி முத்தமிடுவது போல் நெருங்கி வர, ஏய் கொலை வெறிய கிளப்பாதடி என்று திட்டிக் கொண்டே இருக்க பாதி வார்த்தைகள் மட்டுமே வெளிவந்தது. மீதி அக்னியின் இதழ்களுக்குள் அமிழ்ந்து போனது. அவளின் இதழ் முத்தம் அவனின் கோபத்தை போக்கியது. அவளை அழைத்து கொண்டே கீழே வந்தான். ஃப்ரிட்ஜில் உள்ள ஐஸ் கட்டியை எடுத்து அவள் கைகளில் ஒத்தடம் வைத்தான். முற்றத்தில் உட்கார வைத்து ஒத்தடம் கொடுக்க அதை பார்த்த மீனாட்சி, என்னாச்சுடா மருமகளுக்கு என்று பதறினார். அவர் குரல் கேட்டு திண்ணையில் இருந்தவர்கள் அனைவரும் உள்ளே வந்து விட்டார்கள். உங்க மருமக இன்னைக்கு ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணால அந்த வீர தீர சாகசத்துக்கு சாட்சி என்று சொல்ல, என்னடா சொல்லுற என்றார் புரியாமல். போலீஸ்காரி அடிச்சு வெளுத்திருக்கா, அதான் கையும் பணியற மாதிரி வீங்கி போச்சு என்று இன்பன் சொல்ல, மீனாட்சி மருமகளின் கையை வருடி, ரொம்ப வலிக்குதா ராசாத்தி என்றார். இல்ல அத்தை, சின்ன வீக்கம்தான் என்று சொல்ல, நீ ஏன்மா அடிக்கிற, உனக்கு யாராச்சும் அடிக்கணும்னா இந்தா என்று இன்பனை காட்டி, இந்த தடிமாட்டு பைய வெட்டியாதானே இருப்பா, அவனை அடிக்க சொல்லி நீ பாத்துக்கிட்டு, அப்படி இவன் அடிக்காட்டி மாமனுங்கள ஒருத்தனை போனை போட்டு வர சொல்லி அடிக்க விடு, இல்ல அவனுங்களும் வராட்டி வீட்டுக்கு ஒரு போனை போட்டு அத்தை கிட்ட சொல்லு, உன்ற மாமா சும்மாதான் சுத்திட்டு இருக்காரு, அவரை விட்டு அடிக்க விடுவோம், நீ உன்னை கஷ்டப்படுத்திக்காதம்மா என்றார். அவர் சொன்னதை கேட்டு அனைவரும் சிரிக்க, அக்னி சோ ஸ்வீட் அத்தனைங்க என்று அவரை கட்டிக்கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டாள். மருமகளின் செயலில் மீனாட்சி முகம் அந்திபானமாய் சிவக்க அதை பார்த்த சந்தியா, அத்த அக்னி முத்தம் கொடுத்ததுக்கே இந்த வெக்கப்படுறீங்க, எங்க மாமா கொடுத்தா என்ன ஆகிறது என்று சந்தியா போலியாக வியக்க, போடி பேசுற பேச்சப்பாரு என்று உள்ளே சென்று விட்டார். கவி, ஆனாலும் உன் பொண்டாட்டி அடிக்கடி அம்மாவை வெக்கப்பட வைக்குதுடா என்றான். அன்றைய பொழுது அனைவருக்கும் நிம்மதியாக சென்றது. இரண்டு பக்கமும் ஊர் சலசலப்பு கொஞ்சம் குறைந்தது. இதில் கிழக்கு புறம் முழுவதும் அக்னி இன்பனின் பேச்சை கேட்டுத்தான் இவ்வாறு நடந்து கொள்கிறாள் என்ற வதந்தி பரவியது. மதுரன் இதை இன்பனிடம் சொல்லும் போது, ஏண்டா பேசுறதா இருந்தாலும் ஒரு நியாய தர்மம் வேணாமா, இதுவரைக்கும் நான் எதை சொல்லி அவ கேட்டுட்டா என்று நொந்து கொள்ள, மது சிரித்து கொண்டே, என் மாம மகளை நீ வசியம் பண்ணிட்டியா, அதான் ஊரையே சுத்தி வந்த பொண்ணு இப்போ ஊரை எதுக்கிட்டு நிக்கிதான் என்று சொல்ல, எது? நான் வசியம் பண்ணி வச்சிருக்கேன், அதை நீங்க பாத்தீங்க என்றான். இல்லையா பின்ன என்று மது கேட்க, போடா டேய், வாயில அசிங்க அசிங்கமா வருது என்று திட்டிவிட்டு சென்று விட்டான். பின்ன அவன் எதை செய்யாதே என்று சொல்கிறானோ அதை செய்வதில் அலாதி சுகம் அக்னிக்கு. இப்போது அவளுடன் மீனாட்சியும் சேர்ந்து கொள்ள பாவம் இன்பன் தான் சிங்கிள் மேன் ஆர்மியாக சுத்தி வருகிறான். இப்படியே பிரச்சனைகளால் சூழப்பட்ட அவர்களின் திருமண வாழ்க்கையை வெற்றிகரமாக ஒரு மாதத்தை முடித்து விட்டார்கள்.